அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் மற்றும் உளவியல் பிரிவில் அறுபது வினாக்கள் கேட்பாங்க. அறுபது வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வினாத்தாள் ஏற்கனவே டிஆர்பியால் நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகள் தான். இந்த வினாத்தாள் பார்க்கறது மூலியமாக உங்களுக்கு இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதல், குறிப்பாக நம்ம சொல்லணும்னா உளவியல் பிரிவில் நமக்கு எப்படிலாம் ஏற்கனவே கொஷின் வந்து கேட்டிருக்காங்க, தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு மேக்ஸிமம் ஹார்ட் ஒர்க் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மேக்ஸிமம் மார்க் வந்து முப்பதுக்கு முப்பது கூட எடுக்க முடியும். அதுக்கு நிறைய வினாத்தாள் பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் படிக்காத சிறு பகுதிகளை கூட படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸ்கூல் புக்கை தான் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்க போகிறீங்க. அதே போல் சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடாஜி பிரிவில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்ன ஆத்தர் புக் இருக்கோ சிலபஸ் வச்சுக்கிட்டு அந்த டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணாலே ஒரு மினிமம் மார்க்காவது நம்ம வந்து எடுக்க முடியும். சைக்காலஜி வந்து நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா அதில் வந்து மினிமம் மார்க்காவது நம்ம எடுத்தால் தான் மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வாங்குறதுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ முதல் வினா, ஒரு தனி மனிதனின் சமூக தொடர்பு எதை சார்ந்தது? கேள்வியை முதல்ல நன்கு புரிந்திருந்தாலே போதும். மிக எளிமையான முறையில் ஜென்ரலாக விடையளிக்கக்கூடிய வகையில் ஒரு முப்பதிலிருந்து நாற்பத்தைந்து சதவீத வினாக்கள் இருக்கும் சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடாஜியில். இப்போ இந்த கேள்வியை பாருங்கள். ஒரு தனி மனிதனின் சமூக தொடர்பு எதனை சார்ந்தது? இன்ட்ரெஸ்ட், அதாவது விருப்பம் சார்ந்தது தான். மனி இரண்டாவது வினா, மனித வளர்ச்சியின் பங்கு அவர் சூழ்நிலையை பொறுத்து அமையும் என்று கூறியவர். இதுவும் நமக்கு ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய வினாத்தாள் தான். ஜேபி வாட்சன் ஒரு நடத்தைவாதி. இது நமக்கு எந்த புக்கு நீங்கள் வந்து ஆத்தர் புக்கு வச்சுருந்தாலும் எல்லா புக்குலையுமே இந்த வினா கண்டிப்பாக இருக்கும். இயல்பான மேம்பாட்டிற்கு மிகவும் உதவியாகவும் மற்றும் மற்றும் தேவையானதாகவும் உள்ள மனவெழுச்சிகளான நாட்டம், ஆர்வம் மற்றும் மகிழ்ச்சி போன்றது எந்த வகையை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இயல்பான மேம்பாட்டிற்கு உதவும். விடை நேர்மறையான மன எழுச்சி, பாசிட்டிவ் எமோஷன்ஸ். கோகல்பெர்க்கின் நன்னடத்தை வளர்ச்சி கோட்பாடானது என்பாரின் அறிவு அறிவு வளர்ச்சி கோட்பாட்டை தழுவியது ஆகும். விடை ஜீன் பியாஜே.
W H O அறிக்கையின்படி மனநல கோளாறுகள் தடுப்பு எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? விடை ஈராயிரத்தி நான்கு. குழந்தைகளின் நெறி பிறழ்வுக்கு எந்த உளவியல் காரணம் அல்லன்னு கேட்டிருக்காங்க. விடை இடப்பெயர்ச்சி, டிஸ்பிளேஸ்மெண்ட். அது வந்து ஒரு காரணம் கிடையாது. மீதி எல்லாமே நெறி பிறழ்வுக்கு ஒரு காரணமாக இருக்கும், உளவியல் காரணமாக. இது வந்து இடப்பெயர்ச்சி வந்து ஒரு ரீசனாக இருக்காது அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க. வெர்னானின் நுண்ணறிவு படிநிலை கோட்பாடு என்பது எதனுடன் தொடர்புடையது? விடை நுண்ணறிவு அளவுகோல். அதில் நமக்கு வந்து நுண்ணறிவு சார்ந்தது தான். இதுவுமே நீங்கள் எந்த ஆத்தர் புக் வச்சுருந்தாலும் நேரடியாக இருக்கும். உளப்பகுப்பாய்வு அணுகுமுறைக்கான கருத்தியலை தயாரித்தவர் யார்? கெஸ்டால்ட். உளப்பகுப்பாய்வு கோ அதாவது நம்ம சிக்மன் ஃப்ராய்டு. சிக்மன் ஃப்ராய்டு வந்து உளப்பகுப்பாய்வு கோட்பாடு நம்ம வந்து படிச்சிருப்போம். அதுதான் சரியான விடை. அடுத்த வினா, பகுத்தல், தொகுத்தல், குறையறிதல், வருவதுரைத்தல், அறிவுரை பகர்தல் மற்றும் பின்தொடர்தல் போன்ற உருப்படிகள் எவற்றில் உள்ளது? விடை நெறிப்படுத்தும் அறிவுரை பகர்தல், டைரக்டிவ் கவுன்சிலிங். அடைவுச் சோதனையின் நோக்கமானது கீழ்கண்ட எதை மதிப்பிட உதவுகின்றது? விடை உண்மையான அறிவு மற்றும் திறன் அடைதலை மதிப்பிட. ஒவ்வொரு நாடும் நபர்களை சரிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க எடுக்கின்றதுன்னு கொடுத்து கேட்டிருக்காங்க. இளம் குற்றவாளிகள். கீழ்கண்ட எந்த ஒரு கருத்து சிக்மன் ஃப்ராய்டின் கூற்றுப்படி மனித ஆளுமை என்பது நனவு மற்றும் துணை நனவு நிலைகளுக்கிடையே இயக்க செயலினால் ஆக்கப்படுவது ஆகும்? விடை ஈகோ. It ego, super ஈகோலாம் நம்ம படிச்சிருப்போம். அதில் இதற்கான டெஃபினேஷன் பார்த்தோம்னா ஈகோ.
குழந்தைகளின் அறிவுசார் வளர்ச்சி குறித்து பியாஜே எத்தனை நிலைகளை குறிப்பிடுகின்றார்? விடை நான்கு. எல்லாமே நீங்கள் எந்த ஆத்தர் புக்கு, நாகராஜன் புக்லேயும் இருக்கும், மீனாட்சி சுந்தரம் புக்கு, சந்தானம் பப்ளிகேஷன், எல்லா புக்லையுமே இருக்கக்கூடிய வினாக்கள் தான் அதிகமான அளவு கேட்பாங்க. கீழ் வருவனவற்றில் எவை இணைப்பை படிப்பதற்கான ஒரு செயல்முறையாகும்? இதில் ஒரு பராமரிப்பாளர் ஒரு குழந்தையை அந்நியருடன் பல நிமிடங்கள் தனியாக விட்டுவிட்டு திரும்புவார். விடை நீங்கள் நான்கு விடைகளுமே பொறுமையாக படித்து பார்த்தாலே ஈஸியாக விடை கண்டுபிடிச்சிடலாம். விசித்திரமான சூழ்நிலை சோதனை இதுக்கு பேர். தேர்வு அழுத்தத்தை குறைக்க திறந்த புத்தக தேர்வு, தனிமுறை பயிற்சி அமர்வு, கற்றல் வழிகாட்டிகள் மற்றும் வீட்டு பயிற்சியை அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை ப்ளூம். ஆன்மாவிற்கும் உடலுக்கும் உள்ள உறவை விளக்கியவர் யார்? விடை அரிஸ்டாட்டில். கல்வி கற்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பாடப்பகுதியில் ஊக்கப்படுத்தும் ஒரு உந்து சக்தியாக விளங்குவது? நான்கு விடைகளுமே நன்கு பாருங்க. விடை போட்டி மற்றும் கூட்டுறவு. நீளமான அச்சின் திசையில் வளர்ச்சி தொடங்குகிறது என்பதனை எந்த வளர்ச்சி என்று அழைக்கப்படுகின்றது? விடை தலைவால். எரிக் எரிக் ஹெச் எரிக்சன் உருவாக்கிய கொள்கை சமூக உளச்சமூக வளர்ச்சி, சைக்கோ சோசியல் டெவலப்மெண்ட். இந்த எட்டு படிநிலைகள் சொல்லியிருப்பார். குழந்தையின் ஒழுக்க மேம்பாடு கீழ் கண்டவற்றுள் ஒன்றை சார்ந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று சமூக மேம்பாடு, மற்றொன்று மனவெழுச்சி மேம்பாடு. இது இரண்டுமே இதற்கு சரியான பதில்தான். டெர்மன் வகைப்பாட்டின்படி பேதையராக வகைப்படுத்தப்படுவ படுபவருடைய நுண்ணறிவு ஈவு என்ன? அதற்கு ஒரு அட்டவணையே நமக்கு வந்து பேதையர்கள், மூடர்கள், முட்டாள்கள், மீத்திறன் மிக்கவர், அது எல்லாமே நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அட்டவணையை நன்கு பயிற்சி செய்யுங்க. இதில் சரியான அளவு கொடுக்காததால நமக்கு ஸ்டார் கொடுத்துருந்தாங்க. இதற்கான சரியான பதில் வந்து ஐம்பது டு அறுபது தான் முதல்ல கொடுத்துருந்து, அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து ஸ்டார் கொடுத்துட்டாங்க.
கீழே குறிப்பிட்டுள்ளவற்றுள் எது கற்றலின் பண்பு அல்லன்னு கேட்டிருக்காங்க. எது கற்றலின் பண்பு அல்ல? விடை கற்றல் என்பது நேரிடையான உற்று நோக்கல், அதுதான் வந்து அதற்கான பண்பு கிடையாது. பெரும்பான்மை மக்களை வழிநடத்துவதற்கு த எந்த தரங்களை மேம்படுத்துவதில் அரசியல்வாதிகள் மற்றும் தலைவர்களின் பயன்களை நிரூபிப்பது அரசியல் உளவியல்? விடை லீடர்ஷிப், தலைமையினுடைய. கார்டன் ஆல்போர்ட் மற்றும் ஆர்பி காட்டல் எந்த வகை அணுகுமுறையை பரப்பியவர்கள்? விடை தனிக்கூறு, இந்த ட்ரெய்ட். இதுவுமே நமக்கு புக்கில் இருக்கிறது தான். வகுப்பறை அமைத்தல் கருத்தில் எந்த ஒன்றை தவிர அனைத்தும் உள்ளடங்குகின்றன? வகுப்பறை அமைத்தல்ல எல்லாமே உள்ளடங்கும், ஒன்று மட்டும் உள்ளடங்காதுன்னு கேட்டிருக்காங்க. இயல்பமைப்பு உண்டு, நடத்தமைப்பு உண்டு, அறிவமைப்பு உண்டு, சுய அமைப்பு வந்து கிடையாது. சுய அமைப்பு வந்து கிடையாது. கண்டுணர் திறன் இந்த நிலையில் மேம்படுகின்றது. கண்டுணர் திறன் அப்படின்னா தொட்டு உணரும் பருவம், சென்சரி மோட்டார் ஸ்டேஜ். மெதுவாக கற்போருக்கான நுண்ணறிவு ஈவு இன்டெலிஜென்ஸ் ஐக்யூ அறியப்பட்ட அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை எழுபதிலிருந்து எண்பது. தனி மனித ஆளுமையை வளர்க்க மனச்சுகாதாரம் மூலம் முயற்சி செய்கின்றோம் என கூறியவர்? விடை தாமஸ் வி மோர். மிகை புலக்காட்சி சார்ந்த நடத்தைகள் எந்த உளவியலின் கீழ் அமையும்? விடை பாரா இணை. முசோலினி எந்த தலைவராக பார்க்கப்படுகின்றார்? விடை சர்வாதிகாரி. அடுத்தது தமிழ் வினாக்கள் வந்து நம்ம பார்க்கலாம். உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் கலை எனப்படுவது எது? விடை யோகம். இப்போ இந்த மாதிரி பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும் மிக எளிமையாக உங்களுக்கு என்ன தெரியுதோ முதல்ல அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, இதெல்லாம் வந்து தாராபாரதி. இது நமக்கு எனக்கெல்லாம் பத்து வருடங்களுக்கு முன்பு படித்தது, இன்னும் ஞாபகம் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, ஐயை, நூறாசிரியம், பாவியக்கொத்து அந்த இதெல்லாம் வரும். என் கதை, சங்கொலி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் வரும். இப்போ எஸ் ராமகிருஷ்ணன் கதாவிலாசம், இது வந்து நமக்கு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஏன்னா நான் வந்து அப்போ படிக்கக்குள்ள இது என்ன ஞாபகம் இல்லாமல் இருந்தது. இப்போ பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு மூணு வரணும், ரெண்டாவதுக்கு வந்து ஒன்று, மூணுக்கு நாலு, நாலுக்கு ரெண்டு, மூணு ஒன்று நாலு ரெண்டு. இந்த பாருங்க, அதுதான் சரியான விடை. எனக்கு வந்து நான் இந்த கேள்வியெல்லாம் ஏற்கனவே பார்த்தது கிடையாது. நான் பத்து வருடங்களுக்கு முன்பு படித்தது எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது. நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே தொடர்புடைய உயிரிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை நண்டு, தும்பி. இதுவுமே நமக்கு புத்தகத்தில் இருக்கிறது தான். இந்தியாவில் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை எம்மொழியில் அமைந்துள்ளது? விடை தமிழ். கதாமோகினி என்று சமகால எழுத்தாளர்களால் அழைக்கப்பட்ட பெண்மணி? விடை வைமு கோதை நாயகி. இரட்டுற மொழிதல் அணி பொருந்தும் சொற்களை தேர்ந்தெடுக்கவும். விடை தேங்காய், நாய். விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் நிறுவிய ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸ்மார்ட் கார்டு என்பதன் தமிழாக்கம் என்ன? விடை திறன் அட்டை. நீலகேசி எச்சமய தொடர்புடைய நூல்? விடை சமணம். வண்டொடு புக்க மனைவ மணவாய் தென்றல் பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? விடை சிலப்பதிகாரம். மொழி முதல் எழுத்துகளின் அடிப்படையில் முறையானதை கண்டுபிடிக்கவும். விடை அன்னம் வயல். அலையும் சுவடும் என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? விடை சிற்பி பாலசுப்பிரமணியம். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த அரு அறுவை மருத்துவத்திற்கான அறிவியல் செய்தியை நமக்களித்த சங்க இலக்கிய எட்டுத்தொகை நூல் எது? விடை நற்றிணை.
நூறு செரு ஆயினும் தமித்துப் புக்கு உளில் உணிலே. இவ்வரியில் இடம்பெறும் செரு என்ற சொல் எதனை குறிக்கும்? செரு அப்படின்னா வயல். பவணந்தி முனிவரின் உருவச் சிற்பம் எந்த ஊரில் உள்ளது? விடை மேட்டுப்புதூர். வினை, வினா, பெயர் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடிவது விடை பயனிலை. எப்படி பெயரிடுவேன் என்ற இசைத்தொகுப்பின் ஆசிரியர் யார்? விடை இளையராஜா. காந்தியடிகள் சென்னைக்கு வந்த நாள்? விடை பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. பின்வருவனவற்றுள் சரியானதை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. பத்து பாட்டும் எட்டு தொகையும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அடங்காது. பத்து பாட்டும் எட்டு தொகையும் பதினெண் மேற்கணக்கு நூல்களுள் அடங்கும். ரெண்டுமே சரிதான். ஆனால் நமக்கு முதல்ல ஒரு ஆப்ஷன் தான் கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு இரண்டு விடைகளுமே கொடுத்து, ஏன்னா ரெண்டுமே சேம், நமக்கு வந்து ஒரே அர்த்தங்கள் தான். சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீயதனை நித்தம் நித்தம் பேணுவையில் நீண்ட ஆயுள் பெறுவாயே. இவ்வரிகளை கூறியவர் யார்? விடை கவிமணி தேசிக விநாயகனார். புல்லின் இதழ்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை வால்ட் விட்மன். மீசைக்கார பூனை என்ற நூலை எழுதியவர் யார்? விடை பாவண்ணன். வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்னும் வேறு பெயர்களால் அழைக்கப்படுவது அழைக்கப்படும் நூல் எது? விடை தூது. கூற்று ஒன்று. மண்பாண்டக் கலையின் இன்னொரு வளர்ச்சி நிலைதான் மணல் சிற்பம் என்பது. தவறு. பானை செய்யும் சக்கரம் திருவை எனப்படும். சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலை தனக்கு மிகவும் பிடிக்கும் என்று கூறியவர் யார்? விடை அப்துல் கலாம். பொருத்துக. இளஞ்சி பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். புனர்குளம் நீர்வரத்து மடையின்றி மழைநீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை. குமிழி ஊற்று அடிநிலத்து நீர் நில மட்டத்திற்கு மேல் கொப்புளித்து வரும் ஊற்று குண்டம். சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை. கற்றோருக்கு கல்வி நலனேயல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்ற பாடலடியின் ஆசிரியர் யார்? விடை குமரகுருபரர். கீழே உள்ள அடி எவ்வகையை சார்ந்தது? நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அளவடி. குறளடி, சிந்தடி, அளவடி, இந்த இரு சீர்கள், முச்சீர்கள், நான்கு சீர்கள், அதை வச்சு கண்டுபிடிக்கிறது நம்ம. கவிஞர் வாணிதாசனின் ஓடை என்னும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை தொடுவானம். பொருத்துக. முறை. கண் ஓடா கண் ஓடாது உயிர் வவ்வல், அதான் வந்து முறை. அடி அடுத்தது வந்து அறிவு அப்படின்னா பேதையார் சொல் நோன்றல். செறிவு கூறியது மறா அமை, இது முக்கியமாக ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது. நிறை அப்படின்னா மறைப்பிறர் அறியாமை, இதுவும் முக்கியமான வினாக்கள் தான். இவ்வளவு தான் வினாக்கள். இந்த வினாக்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இதை போன்று ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்கள் எல்லாமே பார்த்து முடித்ததுக்கு அப்புறம் நம்ம ஸ்டாண்டர்ட் புக் வைஸாக கண்டிப்பாக உங்கள்கிட்ட நிறைய வினாக்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம். அனைவருக்கும் மிக்க நன்றி.